நான் நல்லா தாங்க நடிச்சேன் அவன் ஓல்ட்டு தாங்க இப்படி பண்றான் அட பைத்திகாரா அவன் டைரக்ஷன் பண்றது டிராமா போடுறதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிற பொம்பளைங்களை கட்டி கட்டி பிடிக்கிறதுக்கு தான் ஆமா நீ எவ்வளவு காசு கொடுத்த இருபத்தஞ்சு ரூபாங்க அட பாவி இனி போய் தப்பு தப்பா கட்டி புடி அப்பதான் நாலஞ்சு தடவை செய்ய சொல்லுவான் எழுபத்தஞ்சு ரூபாயாடா பாவி விட்டுறாத போ இங்க வா பாத்துல என்ன செஞ்சாலும் தெரியுமில்ல இதே மாதிரி செய்யணும் கொண்டா, இங்க இல்ல மா ஒரு தடவை கரெக்டா நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி பேசிங்க எங்க செய்யுங்க பாக்கலாம் ஆளுக்கால் என்ன பார்த்து கைகொட்டி சிரிக்கிறாங்க கொஞ்சமா அருவந்தது இந்த மாதிரி செஞ்சிருப்பியா போயும் போய் ஒரு நடிகையோட அம்மா கிட்ட போய் பல்ல காட்டியாப்பா அட ஒரு நல்ல வேடு துணி கட்டி வந்தே அங்க ஆப்டோஸ்ரோட சி சம்மான மரியாதையா போச்சு ஏதோ இந்த ஒரு தடவை தேடறியா எனக்கு பத்திக்கிட்டு வருது ஆனா அப்படி தான் சும்மா பேசிட்டியா டீய கொடி டீய கொடி கொரே கஞ்சி கஞ்சி நீ என்ன

அத நான் பத்திரமா பெட்டியில சேர்த்து வச்சிருக்கேன் அதான் உனக்கு எவ்வளவு வேணாலும் எப்ப வேணாலும் நான் கொடுக்குறேன் அப்ப நான் போயிட்டுறேன் காலையில எத்தனை மணிக்கு அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கா அப்ப நான் வரேன் எங்கடா பூனை ஆட்டமா நழுவுற ஏண்டா மாசா மாசம் உங்க அம்மா அம்பது ரூபா பணம் குடுப்பாளோ ஹம் நீ பொட்டிக்குள்ள வச்சு பூட்டிக்குவியோ அவ கேட்டா எவ்வளவு வேணும்னாலும் அள்ளி குடுப்பியோ ஆட அழகா கேடா ஏண்டா ஆற ஆ நூலு நூத்தி சம்பாதிச்ச காசுன்னு நினைச்சா அது தெரியாம ஒரு தடவை தப்பு நான் தெரியாமதாடா செஞ்சேன் ஏதோ ஒரு சின்ன ஜிருந்து கிட்ட பேசிட்டு இருந்தா நீ தப்பா நினைக்கலாம் ஒரு நடிகையுடைய அம்மா யதார்த்தமா போய் பேசிக்கிட்டு இருந்தேன் அதுக்கு போய் அறிவு இருக்காது என்ன பார்த்து கேட்டியடா அழகப்பா தெரியாம கேட்டப்பா என்னடா தெரியாம கேட்டுட்ட அடே நெல்ல கொட்டுனா அள்ளிடலாமடா சொல்ல கொட்டுனா அள்ள முடியாதுடா அன்னைக்கே உன்ன பத்தி தெரியுமடா எனக்கு பெத்த அப்பட பார்த்த உடனே எங்க நான் கேட்ட போறனும் பத்து காசு சிகரெட்டை மறைச்சவன்ல நீ பெத்த கொட்டாத நல்ல அப்பாவா நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்க மாட்டியான் என்னை மன்னிச்சு விட்டுருவியான் ஆ எரடா கைய எதுக்கு நீ சாசா பண்றேன்னு எனக்கு தெரியும் ஏண்டா நாளைக்கு அந்த பொண்ணு ஊட்டிக்கு போறா போறவைக்கே நீயும் போகணும் அதுக்கு பட வேணாம் அவ்வளவுதானே எப்படிப்பா இவ்வளோ கரெக்டாக சொல்ற நான் செய்யாதது எல்லாம் நீ எங்கடா செய்ய போற எல்லா ஒரு அனுபவம் அனுபவமா என்ன கொஞ்சம் ரொம்ப நாளா ஒரு ஆசை புதுசா ஒரு சிங்கர் மிஷின் வாங்கணும் ஒரு யோகத்தை பாருங்க உங்க மூலமா வரப்போகுது ஐயோ ஐயோ டெய்லர் எப்பவும் சின்ன அப்ளிகேஷன் தான் போடுவீங்க இன்னைக்கு சத்தியமா நான் தாங்க மாட்டேன் நீங்க ஒண்ணு எரும் மரம் சாயவா போகுது புத்தர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் போதி மரத்துக்கு ஒரு வாழ்வு கிடைச்ச மாதிரி நீங்க இந்த பொட்டி கடைக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்குது எலியண்ட எட்டு முளை வசதி கட்டிட்டு போகுதுன்னு இப்பதான் புரியுது

வாங்க கவுண்டரா என்னடா காணியனா வாங்க உட்காருங்க அஹ் இருக்கட்டேன் இருக்கட்டேன் சின்ன பட்டை கிட்டையெல்லாம் பலமாரு கிராதம் மன வரைக்கும் போயிட்டு வந்தேன் இந்த பிரசாதம் கொண்டாங்க வாங்கண்ணே அண்ணனுக்கு இப்பதான் பொழுது பிடிஞ்சதுங்களா டேய் உன்னை எல்லாம் கத்திரிக்கோடய அடிக்கணும்டா உடாப்பா சின்ன பையன் தான என்னங்க சின்ன பையன் சின்ன பையனா அவ ஆமா ஆமா இன்னைக்கு விசார கிளமையாச்சு இன்னைக்கு என்ன கோயிலு ஞானை கேதரா நானும் கிளமையும் ஏதோ போகணும்னு தோணுச்சு போயிட்டு வந்தேன்

கடையை நம்ம சூலூருக்கே மாத்திரலாம்னு நினைக்கிறேன் என்னது கடையை மாத்த போறியா அட காலிடா கண்ணடிச்சா வராத பொம்பள கைய பிடிச்சிட்டா மட்டும் வந்தறவா போற சொல்ற அட பேந்து பேந்து முழிக்கறியா அட கண்ணடிச்சா வராத பொம்பள கைய பிடிச்சிட்டா மட்டும் வந்தறவா போற Ha ha

என்ன அது விவசாய கட்ட ஆளா இருக்கு எல்லாத்தையும் நீ எத்தினுட்டு இருக்கு ஒரு ரெண்டு கொடுக்க வேண்டாம் ஆமா எச்சிக்கொண்டா வேணாண்டா தெக்கடிக்கிற காத்து திரும்பி அடிக்காம போகாது மறுபடி நீ இந்த கடைக்கு வரணும் மறுவாதியா ஒதுங்கி போயிரு சும்மாவாடா சொன்னாங்க பழமொழி பூனை எடச்சா? எலி வா வான்னு தொட்டு விளையாட கூப்பிடுமா சத்தியமா சொல்ற நீ சோத்துக்கு செத்து வீதி வீதியா எச்சல எடுக்கல எவ் பேரு காரண இல்லடா காரண இல்ல குருட்டு கண்ணுக்கு கோணக்கண்ணியோரோ பெறவாய்ங்க அடிங்கோப்பா ஆழ்வா முடியுங்க முடிங்க ஐயா முடிங்க முடிங்க